Laati Luuti Chutties. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். இப்போ நம்ம ஒரு சின்ன விளையாட்டு விளையாடலாமா? இப்போ நான் சொன்ன 12 உயிரெழுத்துக்களையும் என்னோட சேர்ந்து நீங்களும் வரிசைப்படுத்துங்க. இப்போ ஆ எழுத்து இதில் எங்கே இருக்கு? என்னோட சேர்ந்து நீங்களும் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். சரியா சொன்னீங்க. ஆ எழுத்து இங்கே இருக்கு. அடுத்து ஆ எழுத்து எங்க இருக்கு? கண்டுபிடிங்க. சரியா சொன்னீங்க. ஆ எழுத்து இதோ இருக்கு. அடுத்து நம்ம எந்த எழுத்து கண்டுபிடிக்கணும்? ஈ. ஈ எங்க இருக்கு? சரியா சொன்னீங்க. ஈ இதோ இருக்கு. அடுத்து நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? ஈ எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஈ எங்க இருக்கு? இதோ இருக்கு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து உ. சரியா சொன்னீங்க. உ இதோ இருக்கு. அடுத்து ஊ எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா சொன்னீங்க. அடுத்து ஏ எங்க இருக்கு? கரெக்டா சொன்னீங்க. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து ஏ. ஏ எங்க இருக்கு? இதோ இருக்கு. அடுத்து ஐ. ஐ எங்க இருக்கு? சரியா சொல்லுங்க பார்க்கலாம். ஐ இதோ இருக்கு. அடுத்து ஓ எங்க இருக்கு? சரியா சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், கரெக்டா சொல்லிட்டீங்க. அடுத்து ஓ எங்க இருக்கு?
சரியா சொன்னீங்க. அடுத்து அடுத்து என்ன எழுத்து வரணும்? ஔ. ஔ எங்க இருக்கு? இதோ இருக்கு. அடுத்து இறுதி எழுத்து ஆயுத எழுத்து எங்க இருக்கு? அக்கு. இதோ இருக்கு. என்னோட சேர்ந்து எல்லாரும் சூப்பரா சொன்னீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thanks for watching. For more videos, please like and subscribe.